பாருங்க, நான் 4 சப்பாத்தி சுட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிப்போம். பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, கோஸு, தக்காளி, ஒரே ஒரு சின்ன தக்காளி, ஒரு 2-3 பல்லு பூண்டை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சப்பாத்தியை நூடுல்ஸ் மாதிரி இப்படி நல்லா கட் பண்ணிக்கலாம். சுருட்டிட்டு இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம காலையில் சுட்ட சப்பாத்தி இருந்தால் கூட இந்த மாதிரி ஈவினிங்கில் செஞ்சு கொடுக்கலாங்க. நூடுல்ஸு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பூண்டு சேர்த்துக்கலாம், இஞ்சி, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பார்த்திங்கன்னா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா கோஸு, கேரட்டு, பீன்ஸு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இது அரை பதம் வெந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு கேஷ்யூ கரம் மசாலா. நம்ம ஏற்கனவே சப்பாத்திலும் உப்பு போட்டு தான் செஞ்சுருக்கோம். அது மாதிரி இந்த காய்கறிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் முட்டை சேர்த்து செய்கிறனாலும் செய்யலாங்க. நான் முட்டை சேர்க்கல. இதை நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் சப்பாத்தி அது கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ண சப்பாத்தியை இது கூட சேர்த்தாச்சுங்க. அவ்வளோதான், அருமையான சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதெல்லாம் குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் நீங்கள் சோயா சாஸு, டொமேட்டோ சாஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. மேலே கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு 4 சப்பாத்தியை வச்சு நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி செய்யலாம். இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாவோட இதை சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சப்பாத்தி நூடுல்ஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியதுங்க. சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். காய்கறிலாம் சேர்த்து செய்யும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். போய் கடையில் வாங்காமல் வீட்லேயே நம்ம சப்பாத்தியை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.